தவெக மாநாட்டில் இருக்கக்கூடிய 60 கேலரிகளில் பெரும்பாலான கேலரிகளில் குடிநீர் விநியோகம் இல்லை என்றும் குழாய்களில் தண்ணீர் வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநில மாநாட்டில் கடந்த முறை விக்கிரவாண்டி மாநாட்டில் ஏற்பட்டதை போன்று தண்ணீருக்காக தொண்டர்கள் ஏங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக விஜயினுடைய அறிவுறுத்தல் படி ஏராளமான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் செய்திருந்தார்கள். அதில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்ற ஒன்று என்னவென்றால் 60 பகுதிகளாக, அதாவது இரும்பு கம்பிகள் மூலமாக 60 பகுதிகளாக மாநாட்டினுடைய திடலை பிரித்து விட்டார்கள். 60 பகுதிகளுக்குள்ளும் ஒவ்வொரு பகுதியிலும் தலா 2500 இருக்கைகள் போடப்படுகின்றன. அந்த இருக்கைகளில் அமரக்கூடிய தொண்டர்கள் தண்ணீருக்காக கூட வெளியில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக இருக்கைகள் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலேயே குழாய்கள் பொருத்தப்பட்டிருந்தன. அந்த குழாய்கள் மூலமாக தண்ணீர் வரும். அந்தந்த இருக்கைகளுக்குள் இருக்கக்கூடிய தொண்டர்கள் நீங்கள் எழுந்து சென்று உள்ளே இருக்கக்கூடிய குழாய்களில் தண்ணீர் பிடித்து குடித்துக் கொள்ளலாம் என்கின்ற அளவில் ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். ஆனால் தற்போது வரை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநில மாநாடு நடைபெறக்கூடிய பாரபத்தி மாநாட்டு திடலிலே பெரும்பாலான இடங்களில் தண்ணீர் குழாய்களில் வரவில்லை. எனவே தண்ணீருக்காக காலை 10 மணி அளவிலே தொண்டர்கள் ஏங்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஏற்கனவே அவர்கள் வரக்கூடிய நேரத்திலேயே ஒரு சில பாட்டில்கள் அவர்கள் கைகளில் தண்ணீர் வழங்கப்பட்டது. ஆனால் இங்கே அடிக்கக்கூடிய வெயிலுக்கு ஒரு அரை லிட்டர் பாட்டில் தண்ணீர் என்பது அரை மணி நேரத்திற்கு கூட போதுமானது கிடையாது என்பதுதான் தற்பொழுது கள நிலவரமாக இருக்கின்றது. எனவே பொதுமக்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் தண்ணீருக்காக அலைந்ததை போன்று, அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு அலைந்ததை போன்று தற்பொழுதும் தண்ணீருக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. தண்ணீரை இன்னும் திறந்து விடவில்லையா, அல்லது ஒருவேளை இந்த தண்ணீர் உள்ளே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழாய்களில் முறையாக அந்த குழாய் ஒரே சீராக அமைக்கப்படாமல் ஒரு இடத்தில் பள்ளமாகவும் ஒரு இடத்தில் மேடாகவும் அமைக்கப்பட்டதன் காரணமாக ஒரு சில குழாய்களுக்கு தண்ணீர் வரவில்லையா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.